ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசைங்க. அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனால அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை இதுதான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட தாங்க. அதுதான் ரொம்ப பெரிய ஸ்பெஷலே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதி வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நைட்டு எட்டு மணி பத்து நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஏழு மணி இருபத்தொரு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் கோவிலுக்கு போய் நைட்டு தங்குறீங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி போலாங்க. ஏன்னா அன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை திதி தாங்க. தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபட நினைக்கிறவங்க, இல்லைன்னா நார்மலாக அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போக நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி போலாங்க. அன்னைக்கு பகல் முழுசாவே அமாவாசை திதி தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க. எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அமாவாசையை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோடு சேர்த்து அன்னைக்கு திருவோண விரதமும் வருதுங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தான் அமைஞ்சிருக்குது. இது தை அமாவாசை அப்படிங்கிறதுனால இதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்மோட முன்னோர்களை நினைவில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கியமான நாள் தாங்க இது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கிற நாம இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் விடை கொடுத்து அனுப்புகிறோம். அதனால புண்ணிய தீர்த்த ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் எள் தண்ணீர் இறைத்து அவங்களோட தாகத்தை வந்து நம்ம தீர்க்கலாங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியாத பட்சத்துல நீங்க வீட்டிலேயே கூட அன்னைக்கு எள் தண்ணீர் இறைத்து வழிபாடு செய்யலாங்க. இது மாதிரி நீங்க செய்யறது மூலியமா அவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்மோட முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில தான் நம்ம வீட்டுக்கு வருவது ஐதீகம். அதனால காக்கைக்கு வந்து உணவு அளிப்பதுமே ரொம்பவே முக்கியங்க. அதனால அமாவாசை அன்னைக்கு படையலிட்டு அதை வந்து காக்காவுக்கு சாப்பிட வைக்கணுங்க. வருஷத்துல மூணு முக்கிய அமாவாசை வருங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை தினத்துல வந்து நம்மோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் படையல் கொடுக்கறது வந்து ரொம்பவே முக்கியமான நாளாக சொல்லப்படுது. மற்ற அமாவாசை நாட்களை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலுமே கூட இந்த மூன்று முக்கியமான இருக்கிற அமாவாசை நாளை வந்து மிஸ் பண்ணாம எல்லாரும் கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. இது மாதிரி யாரெல்லாம் கோவிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. தை அமாவாசை அப்படிங்கிறது சூரியனோட முக்கியமான நாளுங்க. சூரியன் வந்து தை மாசத்துல தான் மகர ராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்துல வந்து அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க. இதனால சூரியனை வந்து பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மாதுர்காரகன் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க.
சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிக்கிறதால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்குறாங்க எல்லாருமே. அதனால் இதை வந்து ஒரு புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை நினச்சி நம்ம தர்ப்பணம் கொடுக்கணுங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறைந்த நம்மோட முன்னோர்கள் ஃபோட்டோவை எடுத்து வச்சு சுத்தம் செஞ்சு அதை வந்து வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு திசையில் வச்சு சந்தன குங்குமம் வைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் துளசி மாலையும் போடணும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை வச்சு குத்து விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. இல்லைன்னா முன்னோர்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு, காரம், பல வகை, இல்லைன்னா அவங்க என்னென்னலாம் உணவு வகைகள் சாப்பிடுவாங்களோ அதெல்லாமே அன்னைக்கு வச்சு படைச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இது கூடவே கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாமே ஃபர்ஸ்ட் நாளே ஊற வச்சுட்டு அடுத்த நாளான அமாவாசை அன்னைக்கு வந்து பசுவுக்கு தானமாக கொடுக்கலாங்க. முன்னோர்களுக்கு பிடிச்சமான படையல் போட்டு வழிபடுறது மூலியமா அவங்க வந்து மன திருப்தி அடைஞ்சு நமக்கு நல்லாசி கொடுப்பாங்க. தெய்வத்தோட அருள் வந்து எப்படி பெறது முக்கியமோ அதை விட தாங்க நம்மளோட முன்னோர்களோட அருள் கிடைக்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்மளோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் அடுத்த தலைமுறை வரைக்குமே வாழ வைக்கும். இந்த நாளில் வந்து வீட்டில் தெய்வம் சம்பந்தமான பூஜைகளை வந்து எதுவும் செய்ய வேணாங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. இந்த அமாவாசை நாளில் நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. கூடவே தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாது. நீரில் இருந்துக்கிட்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் கரையில் இருந்தும் நீரில் வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் நாம் எப்போ செய்கிறோம் அப்படின்னாலுமே அதை வந்து கிழக்கு முகம் பார்த்தபடி தாங்க செய்யணும். அதுவும் நீரில் இறங்கி அதுக்கப்புறமா தான் செய்யணும். இந்த தை அமாவாசை வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பாக பல கோவிலில் கொண்டாடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் கோயிலில் வந்து வருஷம் வருஷம் இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து லட்ச தீபம் ஏற்றுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சுவாமியும் அம்பாளும் தை அமாவாசை அன்னைக்கு தாங்க அக்னி தீர்த்தத்துக்கு திருவீதி உலா வராங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான லக்னநாதனான செவ்வாய் பகவான் வந்து வக்கரம் பெற்று ஒன்பதாம் இடத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்துல நீச்சமா உட்கார்ந்துருக்கிறாருங்க. அப்போ ராசிநாதன் நீச்சம் அப்படின்னாலே தியானத்துல இருப்பது போல தாங்க. அதனால கொஞ்சம் டல்னஸா தாங்க இருப்பாரு. அப்போ நீங்க இந்த நாள்ல வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதே சமயத்துல உங்க ராசியை வந்து குரு பாக்குறாருங்க. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் ராசியை பாக்குறப்ப நீங்க வந்து கெட்டு போக மாட்டீங்க. ராசிநாதன் நல்லா தாங்க இருக்காரு. ஆனா முடிவு அப்படிங்கிற விஷயத்துல சில தடங்கைகளை கொடுத்தாலுமே கூட உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டாரு. சின்ன சின்ன தடையை கொடுத்து அதுக்கப்புறமா பெரிய லெவல்ல சக்சஸை கொடுப்பாருங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த குருவோட பார்வை பெற்றிருக்கிறதுனால பெரிய மனிதர்களோட ஆதரவு, உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபரிடம் அனுசரணையா கூட நடந்துக்குவீங்க. ஏன்னா குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போ உங்களை எந்த விதத்திலும் கீழே போக விடாம பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. அப்போ பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல நல்லா தாங்க இருக்குது. உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா தாங்க முடிவு எடுக்கணும். ஏன்னா ராசி அதிபதி நீச்சமா உட்கார்ந்துருக்கிறாருங்க, அதனால தான். அடுத்ததா தனம் சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது.
ஏன்னா குடும்பாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காருங்க. அதனால பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா உண்டுங்க உங்களுக்கு. உங்க முயற்சியால நிறைய மாற்றங்களை சாதிக்க போறீங்க. குடும்பத்துல எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிற தன்மையும் இருக்குதுங்க. வாக்குப்பவிதம் நல்லா தாங்க இருக்குது. உங்களோட பேச்சை வந்து நாலு பேர் கேட்டு நடந்துக்குவாங்க. நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல தாங்க நீங்க இருக்கிறீங்க. கூடவே நல்ல ஒரு புத்திமதியும் கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்குது. அப்போ புத்திசாலியான புதன் அப்படிங்கிற கிரகம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்திலையும் வாக்குஸ்தானத்திலையும் உட்கார்ந்துருக்காருங்க. அந்த புதன் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன், எட்டு கூடியவன்ங்க. ஸோ எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை கரெக்டாக பேசி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டுங்க. அப்போ உங்க புத்தி அறிவின் மூலமா இந்த மாதம் வந்து தன லாபம் கிடைக்குங்க. மூணாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. முயற்சி ஸ்தானத்துல சூரியன் இருப்பது தைரிய வீரிய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. அந்த சூரியன் உங்களுக்கு பத்து குறைவன், தொழில் ஸ்தானத்துல அதிபதியான முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அப்போ முயற்சியால தொழிலை வந்து பெருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. குருவின் பார்வையும் தனாதிபதியின் பார்வையும் இருக்குதுங்க. அப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்த குருவும் சூரியனும் இணைஞ்சா சிவராஜ யோகம் இருக்குதுங்க. இந்த சிவராஜ யோகத்தால, அதாவது சூரியன் வந்து பத்தாம் அதிபதியா, குரு ரெண்டாம் அதிபதியங்க. அப்போ பத்து ரெண்டுல வந்து கனெக்ட் ஆகும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, தனம் தொழில் ரெண்டுமே நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களோட முயற்சியால இந்த டைம் வந்து நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ பாத்தீங்கன்னா தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலம் தாங்க இது. அப்போ தன்னம்பிக்கைக்குரிய கிரகமான சூரியனும் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாகுங்க. சூரியன் எப்படி பிரகாசமா இருக்கோ அது மாதிரி ஒரு தைரியத்துடன் இருப்பீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்குங்க. அரசு காரியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய கீர்த்தி தன்மை இருக்குதுங்க. புகழும் கிடைக்கும். அரசு ஒப்பந்தங்கள் கூட உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் சுக்கிரனோட இணைந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்போ சனி நாலாம் அதிபதி. அதனால வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான காரக கிரகங்க. நாலாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால சில தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா சுகஸ்தானத்துல கூட சில தொந்தரவு கொடுத்துட்டு தாங்க இருந்தது. இப்ப சுக்கிரன் போய் அங்க அமர்ந்து சனியை வந்து வலுப்படுத்த போகுது. அப்போ நாலாம் அதிபதி சுபத்துவம் ஆகுதுங்க. தந்தை தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்குதுங்க. சுக்கிரன் நாலாம் இடத்துல அமர்ந்து தின்பலம் அடையுதுங்க. நாலாம் இடம் வலுப்பெறுது. அதுவும் நாலாம் இடத்து ஸ்தானம் வந்து வாகனத்தை குறிக்கக்கூடியதுங்க. அப்போ வாகனத்தை வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்க போகுதுங்க. வீட்டுக்கு காரக கிரகமும் இந்த சுக்கிரன் தாங்க. அப்போ வந்து வீடு வாங்குற யோகமும் இருக்குது. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ராகு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய கிரகம். அதனால குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய நிலை வந்து உண்டாகுங்க. இல்லைன்னா வேலை சம்பந்தமாவது போவாங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதுவும் குருவின் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ராகு வந்து வெளிநாட்டு தொடர்பை வந்து உருவாக்குவாரு. வெளிநாட்டுல இருந்து நல்ல ஒரு தொடர்பையும் நட்பையும் உருவாக்குவாருங்க. ஆறாம் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகி இருந்தாலும் எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அப்போ ஆறுக்குரியவன் எட்டுல போய் உட்காரும் போது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தலையிடாதீங்க. அதனால பிரச்சனையை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. கடன்கள் கூட உங்களுக்கு வளர்க்குங்க.
மதிப்பு, பகை இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாகும். அதனால் தேவையில்லாத விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க. எங்கேயாவது வம்பு வழக்கு இருந்ததுன்னா அந்த பக்கமே நீங்கள் போகாதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் போட வேணாம். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது கிடைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை வழிபாடு ரொம்பவே நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.